அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பாராய்தல். குடிபிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. உயர்ந்த குடியில் பிறந்து தன்னை நாடி வருகின்ற பழிக்காக நாணுகின்றவனை பொருள் கொடுத்தாவது நட்பு கொள்ள வேண்டும். சத்தியமே வாழ்க்கை என கொண்டு வாழும் மகானின் நட்பை பெறுவதே சாலச் சிறந்தது என்ற ஆறுமுக பெருமானே. அறமற்ற வழியில் வாழ்ந்தால் பழிவரும் என பயந்து வாழ்பவனின் நட்பை பெற வேண்டும். ஏனெனில் இத்தகைய நண்பன் நாம் எந்த சூழ்நிலையிலும் தவறு செய்யாதிருக்க வழிவகை செய்வான். மேலும் சோம்பல், தேக்கம் என்று எதிலும் திளைத்திருக்க விடமாட்டார்கள். அத்தகைய நல்ல மனிதர்களிடம் எப்பொருளை கொடுத்தாவது அவர்களிடத்தில் நட்பு கொள்ள வேண்டும். இங்கு பொருள் கொடுக்க வேண்டும் என்றால் பொன், பணம் என்ற அர்த்தத்தில் திருவள்ளுவ பெருமான் கூறியிருக்க மாட்டார். ஏனெனில் நற்குடியில் பிறந்தவர்கள் பொருளை ஏற்க மாட்டார்கள். நல்ல மனிதர்கள் சிறுமைகளிடம் வெறுக்கும்படியாக இருக்கும் கீழான குணங்களை நாம் விட வேண்டும் என்றே பொருள். குணக்கேடுகளை விடுவதே நட்பிற்கான விலையாக ஒருவர் கொடுக்க வேண்டும். குருவின் நட்பை அருளை பெற வேண்டுமெனில் கீழான குணக்கேடுகளில் ஒன்றான அசைவ உணவை உண்பதை தவிர்த்து அவரது நட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது போல நமது குணக்கேடுகளை ஒவ்வொன்றாக நீக்கிக் கொள்ளும் போதுதான் குருவின் பரிபூரண அருளை நாம் நிச்சயம் பெற முடியும். குருவின் அருளால் மட்டுமே எது நமது குணக்கேடு என்பதை உணர முடியும். பிறகு அதை நீக்கிக் கொள்ள தினமும் பாடுபட வேண்டும். இத்தகைய குணக்கேடுகள் ஏதோ இப்பிறவியில் தோன்றியது அல்ல, பல பிறவிகளினால் உருவானது என்பதையும் உணர முடியும். விரிகின்ற தர்மத்தில் வாழ்ந்து நிற்கும் எம் குருநாதா, வெற்றியெல்லாம் நல்வழியில் பெற்று நிற்கும் எம் கண்கண்ட தெய்வமே, தெளிவான நல்லவர்களாக எங்களை மாற்றியே உம்மை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் நல்ல நட்பாய், குலகுருவாய், மகா தெய்வமாய். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.